உலகமெங்கும் வாழும் murugan devotees YouTube நேயர்களே, என் த முருக பக்தர்களே, என் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு நலமாக இருக்க விழைகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டில் நீங்கள் எல்லா வளமும் எல்லா நன்மைகளும் மன அமைதியும் கிடைக்குமாறு இந்த வருடத்தில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றது. அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் மீனரா மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். கேது பகவான் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கன்னிராசிலிருந்து சிம்மராசிக்கு இடம்பெறுகிறார். அதே நாளில் ராகு பகவான் மீனராசிலிருந்து கும்பராசிக்கு செல்கிறார். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று குரு பகவான் மிதுன மிதுனராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த மூன்று கிரக கிரக பெயர்ச்சியினால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கங்களை பற்றி இந்த காணொளி நாம் காண்போம். மேலும் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று கூற விரும்புகிறேன். ஒவ்வொரு ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை தீர்மானிக்குமே தவிர இந்த கோச்சார பலன்கள் தீர்மானிக்காது. இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்வது ஒரு கருவியை தவிர இதை வைத்துக்கொண்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க எடுக்க வேண்டுமெனில் நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை வைத்துக்கொண்டே தீர்மானிக்க வேண்டும். சுறுசுறுப்புடன் இயங்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு மார்ச் மாதத்தில் அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது. அதிலிருந்து உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிக்கிறது. அர்த்தாஷ்டம சனி விலகியவுடன் வீட்டில் முன்விரோதம் நீங்கும், மனக்கசப்புகள் நீங்கும், அமைதி நிலவும், செய்யும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், ஊதிய உயர்வு ஏற்படும், சில சில முதலீடுகள் கிடைக்கும். மேலும் ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு உங்களுக்கு அளவற்ற செல்வத்தை கொடுப்பார். வீட்டில் திருமண பாக்கியம் ஏற்படும், குழந்தை செல்வம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் எட்டாம் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் கேது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை தந்து கொண்டு கொடுப்பார். அவர் பலவித அனுபவங்களை கொடுத்து உங்களுக்கு ஞானத்தையும் கொடுப்பார். ஆனால் எட்டாம் இடத்திற்கு வரும் குரு ராகுவை பார்ப்பார். அது ராகுவை பார்ப்பதினால் சில பேருக்கு வெளிநாட்டு போகும் யோகம் உண்டு, வீடு மனை வாங்கும் பாக்கியம் உண்டு. நீங்கள் உடல்நலத்தில் அக்கறை கொள்வது நல்லது. அதுபோல குழந்தைகளின் உடல்நலத்தையும் கண்காணிப்பது நல்லது. குழந்தைகள் கடு கடுமையாக முயற்சித்தால்தான் நல்ல மதிப்பெண் பெற முடியும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய வேண்டாம். அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மூத்த சகோதர சகோதரிகள் உடல்நலம் சிறிது பின்னடைவு ஏற்படலாம். உங்களுக்கு முதுகுத்தண்டில் சில பிரச்சனைகள் வரலாம். கடன்கள் இந்த வருடம் கண்டிப்பாக அடைபடும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வருடம் போன வருடத்தை விட மிகவும் நன்றாக இருக்கும்.